ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள்.
வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அதாவது பயங்கர பணக்காரங்களாக வாழ்ந்திருப்பாங்க. பணக்காரங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே பந்தாவாக அப்படியே வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தாக்கா நான் வாழ்ந்து கெட்டவங்கிற மாதிரி அப்படியே கீழே நொடிச்சு போய் விழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சீங்கன்னா போதும், மனசானா பாவம் ரொம்ப வருத்தமாக இருக்கும். யாராக இருந்தாலுமே அதுதான் இல்லையா? சில பேர் நினச்சிப்பாங்க, இவன் ஆட்டமாக ஆடினா மாதிரி இவன் ஆட்டத்துக்கு வந்து கடவுள் போட்டா இருப்பார் அப்படின்னு நினச்சிப்போம். அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்கும். கஷ்டங்கிறது வரக்கூடாது. மன கஷ்டம் வந்ததுனாக்கா ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிப்ரெஷன் போய்டும். எல்லாராலையும் அதுலேருந்து வெளியிலலாம் வர முடியாது. அதனால் இந்த சின்ன பரிகாரத்தை அவங்க அவங்கள அவங்கள மாதிரி ஆளுங்க யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்கொயராக சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த ஸ்கொயர் பேப்பரில் நாலு பக்கமும் மஞ்சளை தடவிடணும். மஞ்சளை தடவிட்டு குங்குமத்தை இருக்குது பார்த்தீங்களா, குங்குமத்தில் பன்னீர் விட்டு குழச்சி நடுவில் ஸ்ரீம்னு எழுதுங்க. ஸ்ரீம்னு ஸ்ரீ போட்டு இந்த தமிழில் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ரீம் எழுதலாம். இல்லைன்னா இங்கிலீஷில் எழுதுங்க, எதுவானா பரவாயில்ல. ஸ்ரீம்னு மஞ்ச அதாவது வந்து பன்னீரை குங்குமத்தில் விட்டு இந்த மோதிர விரலால் ஸ்ரீம்னு அந்த பேப்பரில் எழுதுங்க. எழுதி மகாலட்சுமி கிட்ட வச்சுருங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு நோட் புக் எடுத்து ஸ்ரீம்னு நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. அன்னிலேருந்து அத்தனை இப்போ இழந்த சொத்து எல்லாத்தையும் மீட்டுடுவீங்க. போனதெல்லாம் திரும்பி வந்துடும். திருப்பி நீங்கள் வந்து வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பீங்க. புரிஞ்சது இல்லையா? வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, நாலு பக்கமும் மஞ்சள் தடவிக்கோங்க, பன்னீர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை வந்து குங்குமத்தில் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேப்பர் நடுவில் இந்த மோதிர விரலால் ஸ்ரீம்னு எழுதுங்க. எழுதிட்டு மகாலட்சுமி கிட்ட வச்சுடுங்க. உங்கள் கல்லாப்பேட்டி எங்கே வேணாலும் இந்த குங்குமத்தால் நீங்கள் ஸ்ரீம் எழுதிக்கலாம். அதோடு இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, இதில் வந்து உங்களுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, புக்கு நோட் புக் ஒன்று எடுத்து டெய்லி நூற்றி எட்டு தடவை ஸ்ரீம் எழுதிடுங்க. சூப்பராக ஆகிடும் வாழ்க்கை திருப்பி. நீங்கள் என்னோடய நம்பர் வந்து phone number nine five four double two eight seven eight double nine. இன்னொரு number nine two four eight zero six double eight double nine. நன்றி.